உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி யார் என்று பொறுத்திருந்து பாருங்கள்.
வீரர்களா?
கலந்துவிட்டன.
சீட்டி அடியுங்கள். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். இளைஞரணி அமைப்பாளர் சீட்டிய கைதட்டிய வீரர்களை. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட ஊமச்சிகுளம் செல்லாயி அம்மன் துணையோடு கஜா பிரதர் சார்பாக மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR அழகு பாண்டி அவரது அதிரா காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகர் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் பயிர்கள்.
அண்ணே, இங்கிட்டு வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அண்ணே, எட்டாம் நம்பர் இங்க வாங்க, எட்டாம் நம்பர் வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் காவலூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக திருச்சி மாவீரன் அர்ஜுன் பயல்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணே, இந்த விளையாடுற வீரர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது. மாடு விரட்டும் போது நீங்க விழுகிறதோ, நீங்க சும்மா விழுகிறதோ எங்களுக்கு தெரியும். இன்னொரு தடவை இந்த தவறு பண்ணீங்க அப்படின்னா விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டி ஆரம்பிச்சிருவோம். கவனத்துல இருந்து விளையாடணும். நீங்க விளையாடும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா இந்த விதிமுறையை நான் சொல்றது இல்ல. இந்த விதிமுறை நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா இந்த விதிமுறை பின்பற்றி விளையாடணும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நத்தம் பாரி அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு ஒரு வெள்ளி நாணயமாக ஊமச்சிகுளம் சுசுகி ஷோரூம் சதீஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
ஆத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல்மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலை கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மூன்று கிராம இளைஞரை மற்றும் மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
ஐந்தாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் துணையோடு
கஜா பிரதர் சார்பாக
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர்
KR Azhagupandi அவரது அதிராகாலை
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேஷ் பயல்க மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் காவூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
குலமங்கலம் வழக்கறிஞர் சார்பாக திருச்சி மாமியின் அர்ஜுன் பயல்கள் காலை களமமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை
மற்றும் மூன்று கிராம இளைஞர்களை மற்றும் மண்ணின் மைந்தர் அண்ணன் சுரேஷ் அவர்கள் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்தில் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் துணையோடு கஜா பிரதர் சார்பாக
மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர்
KR அழகு பாண்டி அவர்கள் அதிரா காலை.
அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் ஒத்தவீடு அருணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பேரிகாடு உபயம் வழங்கிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய தலைவர் அமைப்பிற்குரிய அன்புடன் GR Karthik அவர்களுக்கும் அவர்களுடைய தந்தையார் ராமமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் அவருடைய அன்பு சகோதரர் மணி அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளரும் AFC Othaveedu அப்புகாட்ச பணியுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் அருணம்பலம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி
புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டினார்.
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் துணையோடு
கஜா பிரதர் சார்பாக மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர்
KR Azhagupandi அவரது
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் தச்சம்பத்து
அழகு மலையா துணையோடு
லிங்கம் கணேஷ் பயல்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி அன்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் சுசுகி சோரம் சதீஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலை சிறந்த காலை.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அடிக்கக்கூடாது. நீங்க வாழை வேணாலும் வச்சுக்கோங்க, மாடை அடிச்சு வாழ வாங்கக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல்
பாதாளத்தையும் எட்டும் அந்த யமனின்
பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காலையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா,
இல்லை வீரம் எங்க தாய்தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்க வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, காலை களம் அமைத்துவிடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளரும் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அன்பு சகோதரர் அருணம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறித்திட
காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று வழங்கி கொண்டுள்ள தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் KC Thirumaranthi அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளரும் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அருணம்பலம் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு அமைப்பதற்கு காலையில் சிறந்த காலை,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கயத்தாம்பட்டி கிருஷ்ண பகவான் கோயில் காலை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தலை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா
பலவி உருட்டலா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
ஊமச்சிகுள மண்ணிலே காளியும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள் உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திய வெற்றி பரிசை எட்டி பறித்தீரா.
காலையோ யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே வெல்ல போவது யாரு?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைப்பதற்கு இறுதி ஆட்டமா?
நாளைய வரலாறு. பலவில் உருட்டலா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு பெரிய அம்பலகார அருமை சகோதரர் கிளாதரி அன்புடன் ராஜாண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசுத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாருக்கு உள்ள 9 வீரர்களா?
மண் இரண்டு இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கையேற்கும் 18 கைகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் காவூர் ரமேஷ் கவுண்டர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மண்ணின் மைந்தர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக திருச்சி மாவீரன் அர்ஜுன் பயல்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சேது சீமையுடைய பாதுகாவலரும் ராமநாத சமஸ்தானத்தினுடைய இளைய மன்னரும் அன்பு சகோதரர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தினுடைய மாநில துணைச் செயலாளரும் ஒத்தவீடு அப்பு டான்ஸ் கிளப் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அருணம்பலம் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிப்பதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல்மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் துணையோடு கஜா பிரதர் சார்பாக மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர்
KR Alagupandi அவர்கள் வீரராக.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்புவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற கிளாதரி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பொன்ராஜ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்புமிக்க 9 வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, பலவி உருட்டலா,
இறுதி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிற
காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
மதுரை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் சீட்டிய கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. இறுதி வரை சிறப்பாக விளையாடி இறுதி நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட மதுரை மாவட்டம் வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Azhagumaran எதிராக உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
பிரைஸ் வாங்கி கொடுக்குறோம். கச்சம்.